கும்பதீப ஆராதனையில் சங்கல்பம் செய்து சகலகாரியம் ஜெயமாக வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து பிரார்த்தித்து கும்பதீப ஆராதனை எடுக்கப்பட்டு அந்த காணொளி உங்களுக்கு பிரத்யேகமாக சங்கல்ப கும்பதீப ஆராதனை செய்யப்பட்டு நோய் இல்லாமல் நம்ம நினைத்தது கோரியது பிரார்த்தித்து பிரார்த்தனை செய்து நினைவில் நிற்கக்கூடிய நிற்காத நினைத்த அனைத்து நல்ல காரியம் நடத்தி கொடுக்க வேண்டும் என்று உங்களுக்காக பிரத்யேக சங்கல்ப பிரார்த்தனை சக்கரத்தாழ்வாரிடம் என்று சிறப்பாக பௌர்ணமி நன்னாளில் பூர்ணமாக அனைத்து காரியங்களும் ஜெயப்பட வேண்டும் என்று சங்கல்ப பிரார்த்தனை செய்யப்பட்டு இந்த காணொளி பிரத்யேகமாக உங்களுக்காக அனுப்பப்பட்ட கும்பதீப ஆராதனை காணொளி. சகல காரியம் ஜெயமாகும். தீர்க்காயுஷுடன் அனைத்து காரியம் பிள்ளைகள் குழந்தைகள் வம்சம் அனைத்துமே நன்றாக இருக்க ஏகமாக பிரார்த்தனை செய்து கும்பதீப ஆராதனை உங்களுக்காக அனுப்பப்பட்டுள்ள காணொலியில் காட்சி.